பிக் பாஸ் நேர்களுக்கு வணக்கம். ஸோ செகண்ட் ப்ரோமோ பார்த்தீங்களா? தட்டி கேட்பார் அப்படின்னு பார்த்தா தடவி கொடுத்துட்டு போயிருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா கமருதீன் அண்ட் பார்வதி பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. இந்த வீட்டில் மைக்கை 24 மணி நேரமும் நீங்கள் தூங்கும்போது பாத்ரூம் போகும்போது போடாமல் இருக்கலாம், மற்றபடி எல்லா நேரமும் நீங்கள் போட்டிருக்கணும். நீங்கள் யார் அப்படின்றது அப்போ தான் மக்களுக்கு ஃபுல்லாக கன்வே ஆகுன்றதுக்காக தான் மைக் போடுறது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். ஆனால் இப்போவும் 70 நாள் ஆயிடுச்சு, இன்னும் வந்து எங்களுக்கு இந்த மைக் போடுறது மறந்துருச்சு அப்படின்னு சொல்கிற கேஸ்லாம் இருக்குது. அதுலேயும் நம்ம பார்வதியெல்லாம் ஹைலைட் எப்படின்னா மைக்கை மறைச்சிட்டு பேசுவாங்க, அந்த மைக் ஆப்ஸில் தூக்கி விட்டுட்டு பேசுவாங்க, இல்லைன்னா மைக்கை வந்துட்டு கலட்டி போட்டுருவாங்க. அவங்க பண்ணுறதும் இல்லாமல் அந்த கமருதீன் அவனோட மைக்கும் சேர்த்து கலட்டு ரகசியம் பேசணும். அப்படி என்னத்தை ரகசியம் பேசி கிழிக்க போறீங்க இந்த வீட்டுக்குள்ளே? அப்படி பேசி மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இது ஒரு பெரிய கேஸு. ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கெல்லாம் வார்னிங் பயங்கரமாக இருக்கும். சரி, ரெட் கார்டு கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியும், வார்னிங் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா ரொம்ப சப்பையாக இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா சேதுனா வந்ததுமே என்ன கேட்குறாரு அப்படின்னா, மக்கள் நீங்கள் பேசுறதை கேட்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க தானே அப்படின்னு கேட்குறாரு. ஸோ இது நம்ம நேற்று சபரி சொன்னார் இல்லையா, கேஸ் நடக்கும்போது சபரி கூட ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, இந்த மைக் அப்படின்றது நம்ம கம்யூனிகேஷனுக்காக தான் போட்டிருக்கோம், அப்போ மக்கள் கூட நீங்கள் கம்யூனிகேட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக இந்த இதை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கோர்ட்டில் கேட்டார் இல்லையா, அதே தான் இவரும் இங்கே வந்து சொல்கிறாரு. ஸோ மக்கள் கூட உங்களோட பேச்சு கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற உங்களுக்குலாம் எதுக்கு மைக்கு? அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஹவுஸ்மேட்ஸ்க்கோ, இந்த வீட்டில் இருக்க ஹவுஸ்மேட்ஸ்க்கோ இல்லை பிக் பாஸ்க்கோ உங்களுக்கு ப்ரைவசி தரணும்னு தெரியல, நான் உங்களுக்கு ப்ரைவசி தரேன். ஏன்னா இந்த வீட்டில் உங்களால் தான் எந்த எமோஷன்ஸுமே கண்ட்ரோல் பண்ண முடியலையே, உங்கள் ரெண்டு பேருக்கும் அவ்வளோ ப்ரைவசி தேவைப்படுது. அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் புரிஞ்சிக்காம மைக்க போடு மைக்க போடுன்னு சண்டை போடுறாங்க. பிக் பாஸும் வந்துட்டு மைக்கு போடு மைக் போடுன்னு அனௌன்ஸ் பண்ணுறாரு. அப்போ அதை மீறி உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ரைவசி தேவைப்படுது இல்லையா, அதை நான் கூட தரேன். சேதுனா இந்த வீட்டில் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்னு தனியாக இருக்குது, தலை ரூம் தனியாக இருக்குது, அந்த மாதிரி பாரு கமருதீன்கிற ஒரு தனியாக ரூம் கட்டி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அவங்க டெய்லியும் வேற கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா, பிக் பாஸ் ஒரு அரை மணி நேரம் மைக்கை கலட்டி வச்சுட்டு எனக்கு பேசுறதுக்கு பெர்மிஷன் கொடுங்க பிக் பாஸ் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் டெய்லியும் பெர்மிஷன் கொடுங்க, அவங்களுக்குன்னு ஒரு தனி ரூம் அலோகேட் பண்ணி கொடுத்தீங்கன்னா பாரு கமருதீன் ரொம்ப ஹாப்பியாக கேம் ஆடுவாங்க, நான் அவங்களுக்கு ப்ரைவசி தரேன் அப்படின்றாரு. அண்ட் மற்றவங்க கஷ்டத்தை பற்றி உங்களுக்கு கவலையே கிடையாது, அவங்க கிட்ட உங்ககிட்ட ஒரு குற்ற உணர்வே கிடையாது, உங்களுக்கு எதுக்கு மைக்கு கலட்டிருங்க அப்படின்றார். சார் என்ன சார் சொன்னீங்க, குற்ற உணர்வா? குற்ற உணர்வு அப்படின்னு சொன்னாதான் அக்காக்கும் கமருதீனுக்கும் அப்படியே பொங்கிருமே, எனக்கு குற்ற உணர்வு இல்லை, நீ யாரா சொல்றதுக்கு? எப்படி என் முகத்தை சோகமாக வச்சிருக்கணுமா, யார்கிட்டையும் பேசாம சோகமாக வச்சிருந்தா எனக்கு குற்ற உணர்வு இருக்குன்னு நீ ஒத்துக்குவியா அப்படின்னு வாய்க்கிலேயே பேசின பார்வதி இப்போ அப்படியே திருட்டு பூனை மாதிரி நின்று முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இதே வார்த்தையை அந்த வீட்டில் பலரும் சொல்லியிருக்காங்க. அது விக்கல்ஸ் ஆகட்டும், அவங்கெல்லாம் சொல்லியிருக்கும் போது எப்படி எனக்கு குற்ற உணர்வு இல்லை நீ சொல்ல முடியும், எது கேட்டாலும் என்னோட ஃபீலிங்ஸை உனக்கு என்ன தெரியுமா அப்படின்ற ஒரு வார்த்தையை சுற்றி சுற்றி கொண்டு வந்துருவா. அப்போ இந்த இடத்துல இப்போ சேதுனாவும் அதே வார்த்தை தான் கேட்கிறார், உங்க முகத்துல சுத்தமாக குற்ற உணர்வே கிடையாது. உண்மையாவே அவங்களுக்கு அந்த குற்ற உணர்வோ அந்த வலியோ இருக்கா? டெஃபினட்டாக கிடையாது. கமருதீன்லாம் கேட்குறாரு, இப்போ என்ன டீ காஃபி குடிக்காம அவ என்ன ஆயிட்டா, நல்லா தானே இருக்கா, நல்லா தானே அவங்க பாட்டுக்கு இருக்காங்க, ரம்யாவை கேட்குறாரு. அண்ட் பார்வதி கேட்குறாங்க, ஆமாம் அது இல்லைன்னா எனக்கு என்னமோ அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும்னு பேசினாங்க, நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்றாங்க. நமக்கு ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த தப்பை நம்ம வந்து திருத்திக்கணும்னு நினைக்கும் போது நீங்கள் உங்ககிட்ட அவங்களே கோபப்பட்டு பேசினாலும் ஹவுஸ்மேட்ஸ் உங்களுக்கு என்ன டார்ச்சர் கொடுத்தாலும் சரி, நமக்கு அந்த தண்டனை வேணும், நாம் தப்பு பண்ணியிருக்கோம், அந்த தண்டனை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்ற தாட்டே கிடையாது. இப்போவும் அதுக்கு டிஃபெண்ட் பண்ணி டிஃபெண்ட் பண்ணி எங்களுக்கு தப்பு பண்ணிட்டோம், அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, நாங்கள் தான் பண்ணிட்டோம்ல, இப்போ என்ன உங்களுக்கு அப்படின்ற மாதிரி குற்ற உணர்வே எந்த இடத்துலையும் இல்லாமல் அந்த குற்றத்தை நியாயப்படுத்துறதுக்கு தான் ரெண்டு பேரும் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், அதுக்காக முட்டைப்பால் போயிடுச்சு, அதுக்கு இந்த வீட்டு வேலையை செஞ்சு யார் கேட்டாலும் எங்களுக்கு இப்போ என்ன, உங்களுக்கு நீங்கள் வீட்டு வேலை செய்யணும், நீங்கள் நாங்கள் தான் செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்த அவங்கள ஆஃப் பண்ணணும், அவ்வளோதான் அவங்களுக்கு இன்டென்ஷனே தவிர அவங்களுக்காக எந்த ஒரு ஃபீலிங்ஸும் அவங்க ரெண்டு பேருமே மற்றவங்களுக்காக ஃபீல் பண்ணுற பர்சனே கிடையாது. உண்மையாக யோசிச்சு பாருங்க, அவங்க மற்றவங்களையும் யோசிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா இந்த இடத்துல வந்து இப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருப்பாங்களா? ரெண்டு பேருக்குமே கெரியர் இருக்குது, ரெண்டு பேருக்குமே ஃபேமிலி இருக்குது அப்படின்றது தெரிஞ்சும் அவங்களால எதையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு இமோஷன்ஸை காட்டுறவங்க மற்றவங்களோட ஃபீலிங்ஸ்க்கு என்றைக்காவது இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்களா? டெஃபினட்டாக கிடையாது. ஸோ குற்ற உணர்வு கொஞ்சம் கூட இந்த ஜந்துங்களுக்கு கிடையாது அப்படின்றத சேர்த்து நான் சொல்லிட்டு தான் மைக்கை ரிமூவ் பண்ணுங்க அப்படின்றாரு. ஸோ ரெண்டு பேரும் கலட்டி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்வதி கிட்ட ஏதோ பேச சொல்கிறாரு. ஸோ பார்வதி இருந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பேச வேண்டாம்னு நினச்சோம் தான் சார் அப்படின்னு ஆரம்பித்ததும் எனக்கு கேட்கல எனக்கு கேட்கல அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. லைக் நாங்கள் சொன்னால் நீ கேட்குறியா, ரூல்ஸை ஃபாலோ பண்ணு அப்படின்னு நாங்கள் சொல்கிறது நீ கேட்க மாட்டுற, நீ சொல்கிறத நான் ஏம்மா கேட்கணும் அப்படின்ற மாதிரி நீ பாட்டுக்கு பேசு எனக்கு கேட்கல அப்படின்ற மாதிரி அவர் கிளம்பிட்டாரு. ஐயோ சார் நான் என்ன நம்புங்க சார் அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு பார்வதி அப்படின்னு நின்றுட்டு இருந்தாங்க. அதோட சேதனாவும் கிளம்பிட்டார். அந்த ப்ரோமோ முடிஞ்சிருச்சு. ஸோ இதை விட இன்னும் ஸ்ட்ரிக்டான வார்னிங்ஸ் இருக்கப்படணும். அவங்களுக்கு பேசாமல் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புங்களேன். இப்போது ஒரு சீசனில் சரவணன் அவர் எப்பயோ பண்ண ஒரு தப்பையோ சொன்னதுக்கு உங்களோட வெளி உலக வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்திருக்கு, அதை நீங்கள் இங்கே சொன்னது தப்பு அப்படின்னு நீங்கள் அவங்கள வெளியே தூக்கி போடுறீங்க. ஆனால் இந்த வீட்டுக்குள்ளேயே விதிமீறல், அதுவும் பெரிய விதிமீறல் இவங்க பண்ணியிருக்காங்க. ஒரு தடவை பண்ணலை, பல தடவை பண்ணியிருக்காங்க, தெரிஞ்சே பண்ணியிருக்காங்க. அந்த குற்ற உணர்வு கொஞ்சம் அதுக்காக நீங்கள் ஒரு தண்டனை கொடுத்தும் அந்த குற்ற உணர்வு இல்லாமல் அதுக்கு திருப்பியும் வந்து அதுக்கு வாதாடிட்டு இருக்க இந்த மாதிரி பொறுக்கிங்க வீட்டுக்குள்ளே எதுக்கு? அண்ட் என்ன பெருசாக வார்னிங் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல, ஏதோ ஹெவி ரோஸ்டிங் இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ பார்ப்போம் அந்த மாதிரி ஏதாவது இன்னும் ப்ரோமோஸ் வருதா, எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.